நீங்க இன்னும் ஆதார் கார்டு வாங்கலையா? இனிமேல் ஆதார் கார்டு வாங்குற ப்ராசஸ் ரொம்பவே கடுமையானதா மாறப்போகுது. ஸோ இப்போ வரைக்கும் நீங்க வாங்கல அப்படின்னா உடனடியா அப்ளை பண்ணி வாங்கிருங்க. ஆதார் கார்டு ஏன் உடனடியா வாங்க சொல்றோம், அந்த ப்ராசஸை ஏன் இன்னும் கடுமையாக்க போறாங்க, இதுல என்ன மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கறது எல்லாத்தையும் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். ஆதார் கார்டை பொறுத்த வரைக்கும் இந்தியர்களுக்கு எல்லாமே ஒரு முக்கியமான டாக்குமெண்டா திகழ்ந்துட்டு இருக்கு. நம்மளோட ஐடென்டிஃபிகேஷனுக்கா இருக்கட்டும், இல்ல அட்ரஸ் ப்ரூஃப்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம ஆதார் கார்டு தான் பயன்படுத்துறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஆதார் கார்டு எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இந்திய அரசாங்கம் ஆதாரை அறிமுகப்படுத்துறாங்க. சோ ஆதார் அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகள் நிறைவடைந்துருச்சு. இதுல சில சிக்கல்கள் இருக்கிறதா U I D A I தெரிவிச்சிருக்காங்க. என்ன மாதிரியான பிராக்டிகல் டிஃபிகல்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இந்த ஆதாரை அறிமுகப்படுத்துறாங்க. சோ அப்ப இருந்த எல்லா அடல்ட்ஸுமே, அதாவது பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க எல்லாருமே அப்ளை பண்ணி ஆதார் கார்டை வாங்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருந்தாங்க. அதுக்கப்புறமா குழந்தைகளுக்கும் நாங்க ஆதார் ப்ரொவைட் பண்றோம், ஆனா பதினெட்டு வயசு தாண்டினதுக்கு அப்புறமா அவங்களோட அடையாளங்களை அவங்க பதிவு செஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு ஃபிங்கர் பிரிண்ட்ஸ், அதுக்கப்புறம் அவங்களோட ஐபால்ஸ் மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ பதினஞ்சு வருஷமா இந்த ஆதார் கார்டு அப்படிங்கிறது படிப்படியா இந்தியர்களோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான டாக்குமெண்டா மாறிட்டு வந்திருக்கு. இதனால யாருமே ஆதார் கார்டை மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்ம வாங்கி வச்சிடணும் அப்படின்னு எல்லாரும் அப்ளை பண்ணி வாங்கிட்டாங்க. இப்போ இருக்கிற டேட்டா படி பாத்தீங்க அப்படின்னா இந்தியால நூத்தி நாற்பது கோடிக்கும் மேல ஆதார் நம்பர் ஆக்டிவா இருக்கு அப்படிங்கறத U I D A I தெரிவிச்சிருக்காங்க. சோ நூத்தி நாற்பது கோடி அப்படிங்கும் பட்சத்துல பெரும்பாலும் அடல்ட்ஸ் எல்லாமே இந்த ஆதார் கார்டை வாங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா அவங்க பேர்லயும் ஒரு ஆதார் நம்பரை அவங்களோட பெற்றோர்கள் வாங்கியிருப்பாங்க. ஒன்ஸ் அவங்க பதினெட்டு வயசு அவங்க தாண்டினதுக்கு அப்புறமா அதை அவங்க ரினியூ மட்டும் பண்ணா போதும் அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. குழந்தைகள், இன்ஃபன்ட்ஸ், அதாவது பிறந்த குழந்தைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு உடனடியா இந்த ஆதார் இஷ்யூ பண்றதுக்கான எல்லா நடவடிக்கைகளையுமே அரசாங்கம் எடுத்துட்டு வராங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம புதுசா பிறக்கிற குழந்தைகளையும் கவர் பண்ணிட்டோம், இன்ஃபான்ஸுக்கு உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற நபர்களா இருந்தா அவங்களுக்கும் நம்ம ஆதார் கார்டை கொடுத்துட்டோம், அவங்க ரினியூ மட்டும் பண்ணா போதும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். அடல்ட்டா இருக்கிறவங்க, பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாருமே ஓரளவுக்கு ஆதார் கார்டை அப்ளை பண்ணி வாங்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது புதுசா யாராச்சும் ஒருத்தங்க ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்றாங்க அப்படின்னா இந்த ப்ராசஸை இனிமேல் நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆக்கணும். நூத்தி நாற்பது கோடிக்கும் மேல ஒரு ஆதார் கார்டு வந்து ஆக்டிவா இருக்கு அப்படிங்கும் பட்சத்துல புதுசா அப்ளை பண்ணி வாங்குறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கும். அவங்க யாரு அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்களுக்கு விநியோகம் பண்ணணும் அப்படின்னு U I D A I முடிவெடுத்திருக்காங்க. சரி, திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆதார் நம்பர் போலியா நிறைய பேர் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு. குறிப்பா ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஆதாரை நம்ம அபிஷியலா கேன்சல் பண்ணணும். ஆனா பெரும்பான்மையான இந்தியர்கள் யாருமே அதை செய்யறது இல்ல. ஒரு நபர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஆதார் கார்டை அவங்க கண்டுக்காம அப்படியே விட்டுறாங்க. சோ அந்த ஆதார் கார்டும் ஆக்டிவா தான் இருந்துட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடுகள்ல இருந்து புலம்பெயர்ந்து இந்தியாவுக்கு வரவங்களா இருக்கட்டும், வெளிநாடுகள்ல இருந்து புலம்பெயர்ந்து இந்தியாவுக்கு வரவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா முறைகேடாக இந்தியாக்குள்ள நுழைறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருமே ஆதார் அப்ளை பண்ணி ஏதோ ஒரு வகையில வாங்கிடுறாங்க. ஆதார் கார்டை அவங்க வாங்கினதுனாலேயே அவங்க இந்தியன் சிட்டிசனா மாறிட்டாங்க அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது.
ஆனாலும் கூட இந்திய அரசாங்கம் கொடுக்கிற பல நலத்திட்டங்களையோ இல்ல உதவிகளையோ இல்ல மற்ற விஷயங்களையோ ஒரு ஆதார் கார்டு ஹோல்டரால கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறதுனால இந்தியர்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் மற்றவர்களுக்கு போய் சேருது அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. சோ ஆதார் கார்டை சுத்தி நடக்கிற இந்த மாதிரியான முறைகேடுகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இனிமேல் புதுசா ஒருத்தர் ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ண போறாங்க அப்படின்னாலோ இல்ல ஆதார் கார்டை ரினியூ பண்ண போறாங்க அப்படின்னாலோ அதுக்கான நடைமுறைகளை நாங்க கடுமையா மாத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா passport, voter I D, PAN card உள்ளிட்ட மற்ற டேட்டாஸ் எல்லாத்தையுமே ஆன்லைன்ல கம்ப்ளீட்டா வெரிஃபை பண்ணி இன்னும் நிறைய செக்லிஸ்ட்லாம் வச்சு அதை எல்லாத்தையும் மீட் அவுட் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு ஆதார் இஷ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த நடைமுறையை மாத்த போறாங்க. ஸோ இனிமேல் ஒரு இல்லீகல் இமிகிரண்டோ இல்ல இந்தியர் அல்லாதவர் யாரா இருந்தாலும் சரி அவ்வளவு சுலபமா ஆதார் கார்டை அப்ளை பண்ணி வாங்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு இதை மாத்த போறோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சோ நீங்க ஒரு பதினெட்டு வயசு கடந்த நபர் தான், ஆனா ஏதோ இன்னும் நான் ஆதார் கார்டு அப்ளை பண்ணாம இருக்கேன் அப்படின்னா உடனடியா அப்ளை பண்ணி வாங்கிருங்க. இல்லைன்னா இதுக்கான ப்ராசஸ் ரொம்ப தீவிரமா மாறப்போகுது அப்படிங்கிறத U I D A I வலியுறுத்தி இருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ஈடி தமிழ் ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ஈடி தமிழ் ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.